இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை வந்து ரம்ப மரம் வந்து வர்றதை வளர்த்து வச்சுக்கிறோம். பார்த்தீங்களா ரம்பியை பார்த்தீங்களா? நாங்கள் இது போட்டால் இது ஒரு கறிகளுக்கு நல்ல வாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மரம் தான் நிற்கிது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டிகள் எல்லாம் வந்திருக்கு பாருங்க. முக்கியமாக இறைச்சி கறிகளுக்கு தான் இதை கூடுதலாக போட வேணும். நல்ல ஒரு வாசம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா நாங்கள் வந்து தட்டை வடைக்கு உளுந்து வந்து கழுவுறோம் நாங்கள். இப்போ வந்து உளுத்த மரம் மாதிரி உளுந்து மரம் பார்த்தீங்களா, உளுந்து மரம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்க வேணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு கறி தான் இன்றைக்கு வச்சு காட்ட போகிறோம். அதாவது என்ன கறி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜு கறி. பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜு பால் கறி தான் இன்றைக்கு வச்சு காட்ட போகிறோம். இது வந்து எல்லாருக்குமே தெரியுமோன்றது எனக்கு தெரியாது, இருந்தாலும் தெரியாத அவர்களுக்காக இதை நான் இன்றைக்கு உங்களுக்கு க எல்லாம் செய்து காட்ட போகிறேன். கண்டிப்பாக இதை பாருங்க, உண்மையாக ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கஜு வண்டாலே பாயாசங்களுக்கு என்றாலும் சரி, பொங்கலுக்கு என்றாலும் சரி, என்னத்தை செஞ்சாலும் அந்த கஜுவை நாங்கள் புறும்பா எடுத்து டேஸ்ட்டு பண்ணுறோம் நாங்கள். அவ்வளோத்துக்கும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து நாங்கள் தனியாகவே அதில் ஒரு கஜு கறியாக செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையான நல்ல இதை வந்து நீங்கள் மெல்லிய தூள் க தூளை போட்டு நீங்கள் கறி செய்து கொள்ளலாம். பால் கறி இன்னும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டிங்கன்னு சொன்னால் சரி, உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி வாங்கோ செய்ய போவோம். அதுக்கு முன்னாடி யாராவது எங்களோட வீ வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டனை ஒருக்கா கிளிக் பண்ணுங்க. எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கோ இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜு எடுத்துருக்கிறேன் பாருங்கோ. இருநூற்றம்பது கிராம் கஜு எடுத்து நல்ல வடிவாக காலையில், இப்போ நீங்கள் பின்னேரத்துக்கு கறி வைக்க போகிறீங்கன்னு சொன்னால் காலையில் ஊற விடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் முதல் நாள் ஊற விடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னே சுடு தண்ணியை விட்டு ஊற விட்டீங்கன்னு சொன்னால் சரியாக வரும். இதை வந்து ஊற விட்டதுக்கு பிறகு ரெண்டாக அப்படியே பிச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே தண்டவாளில் விடும். பாருங்க, வடிவாக எல்லாம் கழுவி வடிவாக வச்சுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் நீட்டு நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கேன். உள்ளி வந்து ஒரு நாலு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து சரியான இலியானாவும் இருக்குது. அடுத்தது வந்து பச்சை மிளகாய் வந்து இவ்வளவு எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து கருவாப்பட்டை, பச்சை கடலை பார்த்தீங்களா நல்லபடியாக ஊற வச்சு நான் அவிச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் தேவைன்னா டின்னில் வாரதும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது வந்து கருவேப்பமில, அங்கால பார்த்திங்கன்னா ரம்பையில் மஞ்சள் தூள், மிளகு சீரகம், இந்த உப்பு தேவையான அளவு, மற்ற தேசி புளி பாதி. அங்கால பார்த்திங்கன்னு சொன்னால் க நல்ல முதல் பால் கட்டிப்பாலாக எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னு சொன்னால். அடுத்தது வந்து சின்ன சீரகம், அதுவும் கொஞ்சம் தாளிக்கைக்குள்ள போட போகிறேன். இப்போ வந்து நாங்கள் முதல்ல சட்டியை வச்சு கொள்ளுவோம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னு சொன்னால் சட்டி வந்து வேகட்டுக்கும். அதுக்கு இப்போ வந்து வேகிட்டு வந்து நாங்கள் எண்ணெயை விட்டுக்கொள்ளுவோம். அளவாக விட்டுக்கொள்ளுங்க எண்ணெயை. பார்த்திங்கன்னு சொன்னால் எண்ணெயும் கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சுட்டுது பாருங்க. வந்து நாங்கள் சின்ன சீரகம் கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். இதுக்கு வந்து கடுவோ பெருஞ்சீரகமோ போடுறதில்லை, சின்ன சீரகம் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து கருவாப்பட்டை, பச்சை மிளகாய் இவ்வளோத்தையும் போட்டு வடிவாக வதக்கி விடுவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். பார்த்திங்கன்னா வதங்கிட்டுது. இப்போ வந்து உள்ளியை போட்டுக்கொள்கிறேன். அதே முறுக்கா வதக்கிட்டு இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்கிறேன். வெங்காயத்தை போட்டுட்டு வடிவாக அரைப்பதத்துக்கு கொஞ்சம் மேலே வதங்க வேணும். இல்லை வடிவாக வதக்கி விடுவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் மெல்லிய சூட்டில் வச்சு வதக்கி கொள்ளுங்கோ. அடுப்பை வந்து குறைச்சி போட்டு வதக்கி போட்டு எங்களுக்கு வெங்காயம் வந்து வதங்கின காணும். அதுக்கு பிறகு வந்து கருவேப்பமில, ரம்பையில் இவ்வளோத்தையும் போட்டு வடிவாக வதக்கி கொள்ளுவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல கலராக வந்துட்டு எங்களுக்கு. பாருங்கோ, சூப்பராக இருக்குது. இதுக்கு பிறகு வந்து நாங்கள் பச்சை கடலையை போட்டுக்கொள்ளுவோம். நல்ல வடிவாக அவிஞ்சிருக்க வேணும் பச்சை கடலை. அதையும் போட்டு நல்ல வடிவாக வதக்கி விடுவோம். உண்மையாக இந்த கஜு கறி மாதிரி ஒன்றுமே இல்லை, அவ்வளோத்துக்கு டேஸ்ட். அதோடு வந்து நாங்கள் கஜுவையும் போட்டுக்கொள்ளுவோம். பாருங்கோ, இப்படியே நல்ல வடிவாக மடங்க வேணும். பாருங்கோ, உங்களுக்கே பார்த்தாலே தெரியும், நல்ல வடிவாக மடங்கி கொண்டு இருக்குது பாருங்க. இந்த கஜு கறி உண்மையாக என்ன டேஸ்ட்டுன்னு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. நல்ல வடிவாக எங்களுக்கும் மடங்கி கொண்டு இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களோ. கண்டிப்பாக நாங்கள் வந்து பொங்கல்களுக்குலேன்னு சொன்னால் பொறுக்கிறது, சின்ன இது வயசுகளில் பொங்கல் பாயாசம் அதுகள் இதுகள்னு சொன்னால் நல்லா பொறுக்கிறது. பொறுக்கி பொறுக்கி நாங்கள் கஜுவை தேடி தேடி சாப்பிட்றது. உண்மையாக அப்படி ஒரு டேஸ்ட்டு. எனக்கு கஜு வண்டாலே நல்லா பிடிக்கும். எனக்கு ஒரு பைத்தியம் இந்த கஜு வண்டா. இப்போ வந்து வட்டிவா மடங்கட்டுக்கும் ஒரு மூடி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நல்லா வடிவாக மடங்கிட்டு பார்த்தீங்களோ, சூப்பராக எங்களுக்கு வேகி வந்துட்டு. இப்போ வந்து நான் மஞ்சள் தூள் போட போகிறேன். பாருங்கோ, உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கொள்ளுங்கோ. வடிவாக ஒரு கால் பிரட்டி விடுங்கோ. சும்மா உப்பவே கம கமண்டு இருக்குது, அப்படி வாசமாக இருக்குது. இந்த கட்டு வச்சு நாங்கள் கட்டிப்பாலை விட்டுக்கொள்ளுவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் நான் வந்து பாலை வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் வச்சுருந்தேன். நான் கூடிடுமோன்று நினச்சேன் நான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து விடுவோம். இது வந்து கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தால் தான் எங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்களுக்கு பால் காணாது, நாங்கள் திருப்பவும் விட்டுக்கொள்ளுவோம். பார்த்திங்களா, பார்க்கவே சும்மா இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. பார்த்து பார்த்து நீங்கள் பாலை விட்டுக்கொள்ளுங்க. சும்மா அந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுக்குள்ளே நீங்கள் விரும்பினால் நீங்கள் கட்டத்தூளும் போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து கட்டத்தூள் போட இல்லை. எனக்கு வந்து போ போட்ட பச்சை மிளகாயே எனக்கு உரைப்புக்கு காணும். இது வந்து பால் கறியாக தான் நான் வச்சுக்கொள்கிறேன். கஜு பால் கறியாக தான் நான் வச்சுக்கொள்கிறேன். நீங்கள் விரும்பினால் கட்டத்தூளை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து எனக்கு பால் வந்து இவ்வளவுமே விட வேணும், இவ்வளோத்தையும் விட்டுக்கொள்ளுவோம். ஓகே, பார்த்திங்கன்னு சொன்னால் வடிவாக ஃபுல்லாக விட்டாச்சு. இந்த அடுப்பை வந்து நான் மண் சட்டியினுடைய டக்குன்னு சூடு இருந்தபடியாக நான் எரிஞ்சிடுமென்று நிப்பாட்டினான். இப்போ வந்து திருப்பி ஒன் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை வடிவாக பிரட்டி விடணும். உப்பை வந்து நீங்கள் காணாட்டா இந்த கட்டு வச்சு போட்டுக்கொள்ளலாம்.
பார்த்தீங்களா என்ன பதமாக வந்திருக்கண்டு, சூப்பராக இருக்குது. கஜு கறி ஏண்டா கஜு கறி தான், பால் கறி. பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் ஒருக்கா உப்பை பார்ப்போம். சூப்பர், நல்ல சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களான்னு சொன்னால் உண்மையாக அதே மாதிரி ஒரு கறியும் ஏன் இல்லை, அவ்வளோத்துக்கு ஒரு டேஸ்ட். கண்டிப்பாக இப்படி செய்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Super super. இப்போ வந்து எங்களுக்கு இந்த கறி வந்து வத்த போகுது. அதனால் நாங்கள் இப்போ வந்து மிளகு சீரகம் போட்டுக்கொள்கிறேன். அந்த நிப்பாட்டுற கடைசி கட்டத்தில் போட்டுக்கொள்ளுங்க மிளகு சீரகம். அதோட இறைச்சி சரக்குன்னு சொல்லுவோமே, அதையும் போட்டுக்கொள்ளுங்க. போட்டுட்டு அப்படியே பிரட்டிட வேண்டியா. இனிமேல் வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டி கொள்ளுவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பால் கறி வந்து தடிச்சுக்கொண்டு வந்துடுச்சு. இப்போ வந்து அடுப்பை நான் நிப்பாட்டிட்டேன். பார்த்தீங்களா? இப்போ முருக்கா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். நான் பு தேசி புளி விட்டால் தான் இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வறண்டு வந்துட்டு. பார்த்தீங்களா? இப்போ வந்து நாங்கள் தேசி புளியை விட்டுக்கொள்ளுவோம். அரை பாதி எடுத்துருக்கேன் நான். ஒரு பழத்தில் பாதி பழம் எடுத்துருக்கிறேன். வடிவாக அவ்வளோ விட்டாலே எங்களுக்கு காணும். உங்களுக்கு நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே இருக்கிற விதைகளை நாங்கள் எடுத்து விடுவோம். பார்த்திங்கன்னு சொன்னால் எனக்கு அந்த அரை பாதி தேசி பழம் காணும். இப்போ வந்து நாங்கள் இதை பிரட்டி விடுவோம். வடிவாக பிரட்டி விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு கஜு பால் கறி ரெடி. பார்த்தீங்களோ? சூப்பராக இருக்குது எங்களுக்கு. இப்போல்லாம் அடுப்பை நிப்பாட்டி போட்டு தான் தேசி புளி விட வேணும். பார்த்தீங்களா? சூப்பரோ சூப்பர். சும்மா கம கமக்குது. தேசி பழம் விட்டா அப்புறம் சும்மா மூக்க துளைக்குது. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரம்பையில் இந்த வாசமெல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒருக்கா நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மையாக கம கமாண்டி இருக்குது. பார்ப்போம்.
அம்மா என்ன சூப்பர், உண்மையா நம்பர் ஒன்னா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செய்து சாப்பிட்டு பாருங்கோ. வெள்ளைச்சோறோடு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் இன்றைக்கு வெள்ளை சோறு சிக்கன் கறி நான் ஆக்கி வச்சுருக்கிறேன். பாருங்கோ, திருப்பவும் காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? சூப்பர், நல்ல சூப்பராக வந்துட்டு எங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி தெரியாத ஆட்கள் எல்லாம் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இனிமேல் இதை இப்படியே மூடி வைப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாப்பிட்றதுக்கு ஆயத்தமாக இருக்கிறோம். பாருங்க வந்து என்னென்ன சமைச்சிருக்கிறோம்னு சொல்லி. கஜு பால் கறிக்கு வந்து பார்த்தீங்களா பால் பொன்னி நல்ல சம்பா நல்ல சோறு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சிக்கன் நல்ல பிரட்டி வச்சு கிடக்கு. பார்த்தீங்களோ சிக்கன் கறி சூப்பரான சிக்கன் கறி. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கஜு கறி. பார்த்தீங்களா கஜு கறி எப்படி வந்துடுதாண்டு நல்லா பிரண்டு இந்த பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் பிளேட்டில் போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து சாப்பாட்டுக்கு பிறகு பலாப்பழம். பார்த்தீங்களா எல்லாம் சாப்பிட போகிறோம். இப்போ வந்து நான் இவருக்கு இப்போ போட்டு கொடுப்போம். இந்த அதுக்கு முன்ன வந்து இந்த இருக்கிற என்னன்னு சொல்கிறது
இந்த விரிப்பு
விரிப்பா அதை தடவா என்னன்னு சொல்கிறேன்
அப்படித்தான் சொல்கிறது. இது என்ன சொல்லுவோம் தெரிஞ்சாக்கள் என்ன சொல்லி ஒரு கொமெண்ட் எழுதுவோங்க. ஆனால் இது வந்து நில விரிப்பு,
நில விரிப்பு அந்த ப நில பச்சை புல்லு மாதிரி ஒரு விருப்பத்தில் வேண்டி இருக்கிறோம்.
புல்லு, பச்சை புல்லு மேலே
இப்படி ஒரு இருக்க ஒரு எனக்கு விருப்பம் சரியான இங்கே
நெல்லி அடியில் வந்து கலவாணி கண்ணாடி களைஞ்சு விடாங்க. உண்மையாகவே நல்ல மலிவு.
நல்ல மேலே
யாழ்ப்பாணம் கேட்டு விலை ஏங்கி போனோம். ஆனால் இங்கே அட்டவாசி விலை குறைவா.
உண்மையா க நெல்லியடியில் இருக்கும் அந்த கடை இந்த இடத்தையும் சொன்னீங்கன்னு சொன்னால் ஓகே.
கலவாணி கண்ணாடி களைஞ்சு
பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவாக போட்டு கொடுப்போம். இங்கால பார்த்தீங்கன்னா முதல் கஜு கறியை தான் போடணும். பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
காணும். நல்ல சூப்பராக இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குண்ணே.
பார்ப்போம்.
சிக்கன் கறி இப்போ வந்து அளவாக போட்டு கொடுப்போம், சாப்பிடட்டுங்க. அப்புறம் அதுக்கு பிறகு நாங்கள் காணாட்டா போட்டு சாப்பிடுவேன். அந்த அதை பலாப்பழத்தை இங்கே மேலே வைங்க. ம் ஓகே, இப்போ நான் வந்து அளவாக போடுவோம்.
சொல்லி வேலை இல்லை. நான் கஜு கறி தான் டார்கெட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தேன். சொல்லி வேலை இல்லை. நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா இருக்கா? தரம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் மூடுவோம்.
எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற, சின்ன கடை எல்லாரும் விரும்பி சாப்பிட்றோம். தரமான கறி இந்த கஜு கறியா.
பாப்பா சாப்பிட்டு சொல்கிறார்.
இந்த சோறோடையே சாப்பிடலாம் முடியும், கஜு கறியோட மட்டும்.
சூப்பராக இருக்குண்ணா.
அந்த இதுக்கு வந்து மிளகாய் போடுறது வந்து இதுக்கு ஒரு உரை
ஒரு மெல்லிய உரைப்பு வேறு பண்ணு பச்சை மிளகாய் போடுறேன்.
உரைப்பு பெருமான்னு சொல்லி. ஆனால் வெட்டு தூள் வந்து மேலால் கொஞ்சம் போடு போ போடலாமோ? போடில் விரும்பினா போடலாமே.
பால் கறி என்ன வைக்கிறோம்? எந்த வெள்ளை கறியும் சைட் எடுக்கக்கூடிய ஒரு நல்ல தரமான கறி. எந்த கறியும் இந்த கறிக்கு ஈடு கொடுக்காது. கண்டிப்பாக செய்து வரணும். யாரும் வீட்டை வார நேரமும் என்னண்டாலும் தெரியும் உங்களுக்கு. சூப்பராக.
ஆமாம், இந்த இந்த வெள்ளை சோறுக்கு தான் எடுக்கும் என்ன. மற்றது சிக்கன் கறியோ இல்லைன்னா மீன் வந்து மீன் பொரியலோ கறியோ
ஆ சிக்கன் கறிக்கு வெள்ளை கத்தரிக்காய் கறி வைக்கிற மாதிரி நச்சு கொண்டு நீங்கள் கஜு கறியில் செய்து பாருங்க எப்படி இருக்கும்.
உண்மையாக சூப்பரோ சூப்பர், சும்மா சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பராக. நாங்கள் பொங்கல் பொறுக்கிறத விட விரும்பினா இப்படி ஒரு நாளைக்கு கஜு கறியை காய்ச்சி சாப்பிட்டு இருக்கலாம் பேசாம.
நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குது. சிக்கன் கறியும் நான் நல்லா இருக்குது. அது நான் முதல்ல எங்களுக்கு இது இந்த வீடியோவிலேயே வந்து இன்றைக்கு கஜு கறி தான் எங்களுக்கு பேசல என்ன.
ம்
ம் சூப்பரா
கஜு கொஞ்சம் விலை தான், ஸ்ரீலங்காவில் விலை தான் இருந்தாலும்
சூப்பராக இருக்குது. நாங்கள் இனிமேல் சாப்பிடுவோம். என்ன வீடியோ முடிச்சு போட்டு
ஓகே.
சாப்பிடுவோம். நான் சொல்கிறேன்டா சொல்லுங்க, நாங்கள் முடிச்சு கொள்வோம்.
இல்லை கஜு கறி அதான் இந்த திருப்பி திருப்பி நல்லா இருக்கும். நீங்கள் மற்ற நேரங்களில் காய்ச்சி பாருங்க, எப்படியும் காய்ச்சுவோம், நல்லா இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை நாள் கத்தரிக்காய் பொரிச்ச கறியோட கஜு கறி சாப்பிட
அதான் கஜு இந்த கஜு கறி கிடவா அதான் இந்த கஜு கறி அப்படி டேஸ்டாக கிடக்கு. மட்டும் நல்லா இருக்கும்.
அங்கே முதலே கணக்கு போட்டாச்சு.
கொஞ்சம் போடுறேன்.
ம் ரைட்டா,
ஆமாம், சூப்பராக இருக்கும். ஓகே, நல்லபடியாக சாப்பிடுவோம். இனிமேல் வீடியோ முடிச்சு கொள்வோம். இந்த சோறை வந்து நல்லா பதமாக வடியுங்கோ. அது இதுக்கு நல்லா எட்டு கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக வேணும்னு சொன்னால் கொஞ்சம் இதாக வச்சுக்கொள்ளுங்க. ஆனால் இப்போ நான் காய்ச்சின பதம் ஓகே, நல்லா இருக்குது. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். பாய்.
பாய்.